பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு நான் ஒரு புது விதமான அதிரசம் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நம்ம இந்த வெல்லம் வச்சு எதுவும் பாகு பதெல்லாம் எதுவும் எடுக்க தேவையில்லைங்க. அப்படியே போட்டு அளவாக போட்டு தண்ணி கொதிக்க வச்சு நம்ம அதிரசம் செய்யலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள், அதனுடைய செய்முறையெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. பாருங்கள், இந்த ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதே மாதிரி இன்னொரு கப்பு வெல்லமும் போட்டுக்கிறேங்க. இதே கப்பில் 2 கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். இதே கப்பில் வந்து நம்ம மாவும் வந்து அளந்துக்கலாம் நண்பர்களே. பாருங்கள், இந்த 2 கப்பு வெல்லத்துக்கு 2 கப் தண்ணி. எந்த கப்பில் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே வச்சு நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் நல்லா கொதித்து நல்லா வந்து வெல்லம் கரைஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, பாருங்கள், நான் சுக்கும் ஏலக்காய் ரெண்டும் வந்து சுக்கு வந்து ஒரு இஞ்சி துண்டு அளவு சின்னதாக எடுத்து அது கூடவே 2 ஏலக்காவை வந்து எடுத்து அரைச்சி தூள் பண்ணி இந்த பாவில் வந்து நம்ம போட்டுடலாங்க.
பாருங்கள், இது மாவு வந்து நான் வீட்டில் ஸ்டோர் பண்ணி இடியாப்பத்துக்கு ஏதாவது கோதுமை தோசை அதுக்கெலாம் செய்யறதுக்காக மாவு வந்து நான் அரைச்சி, அதாவது ஊற வச்சு காய வச்சு அரைச்சி வச்ச காஞ்ச மாவு தாங்க. இதை தான் வந்து நான் ஒரு கப்பு வந்து போட போகிறேன். ஏன்னா வெல்லம் வந்து 2 கப்பு போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு கப்பு வந்து அரிசி மாவு வந்து ஆட் பண்ண போகிறேன். காஞ்ச அரிசி மாவு தான் வந்துங்க ஆட் பண்ணுறேன்.
இப்போ பாருங்கள், இந்த கொதித்த வெல்லம் தண்ணியில் வந்து நான் ஒரு கைப்பிடி எள்ளு, வெள்ளை எள்ளு வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுக்கலாங்க இதில். இப்போ நான் எடுத்து வச்ச இந்த ஒரு கப் அரிசி மாவையும் போட்டுக்கலாம் இதுலேயே. பாருங்கள், அதே மாதிரி நான் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் போடுறேன். அது கூடவே வந்து நான் ஒரு பிஞ்சு வந்து உப்பு, தூள் உப்பு போட்டிருக்கிறேங்க. ஏன்னா டேஸ்ட்டுக்காக அதை போட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி மத்து போட்டு நம்ம பருப்பு கடையிறோம் இல்லைங்களா, அந்த மத்து இல்லாட்டி நீங்கள் அன்னை குத்தி ஏதாச்சும் போட்டு அந்த மாவு வந்து நல்லா கிளறிக்குங்க. நான் கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட்டு ப்ளஸ் வந்து வாசனைக்காக இந்த நெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி இதை நல்லா வந்து மத்து போட்டு நல்லா கிளறி மூடி வச்சிடலாங்க ஒரு 1/4 மணி நேரம். அப்புறம் சூடு ஆறின பிறகு நம்ம வந்து நல்லா கை போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவை வந்து நான் தட்டு போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஆற வச்சிட்றேங்க. நல்லா மூடி ஆறட்டும். ஆறின பிறகு இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு உருண்டை உருட்டி அதிரசம் செய்யலாங்க.
பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. கையில் நல்லா எண்ணெய் இந்த மாதிரி தடவிக்குங்க. தடவிட்டு நல்லா பிசைஞ்சு மாவு பிசைகிற சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்குங்க. அடுத்து நல்லா கையில் எண்ணெய் போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுத்து வச்சுக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உருண்டை எடுத்துக்கோங்க. நான் எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் உருண்டை எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கையில் ஒட்டாமல் வருது. ஆனால் இது வந்து நம்ம மாவு வந்து ஈர மாவு போட்டு நம்ம அதிரசம் எடுக்கிற டேஸ்ட் வந்து வராது தாங்க. இது வந்து வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன் இல்லைங்களா, எள்ளு போட்டு வந்து நம்ம யாருக்கும் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிறந்த பெண்ணுக்கெலாம் வந்து பலகாரம் எடுத்துகிட்டு போவோம் இல்லைங்களா, சொந்தக்காருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நம்ம இந்த மாதிரி எள்ளு போட்டு நம்ம பலகாரம் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி இது நல்லா நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு இல்லை அதிரசம் செய்யும்போது கூட ஒரு சிலர் வந்து எள்ளு போட்டு செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்களுக்கு வந்து எள்ளு போட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம சாதாவாக மாவு போட்டு பிசைஞ்சு அதிரசம் தட்டி கொடுத்துக்கலாம். கவர் எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்குங்க. இல்லைன்னா வாழை இலை எடுத்துக்குங்க. இதில் எண்ணெய் தடவிடுங்க. வாழை இலை எடுத்தாலும் அதில் எண்ணெய் தடவிடுங்க. தடவிட்டு நம்ம உருண்டை எடுத்து வச்சோம் இல்லைங்களா, எண்ணெய் போட்டு பிசைஞ்சு உருண்டை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுட்டு சரிசமமாக தட்டிக்குங்க. உங்களுக்கு ஓட்டை வேணும்னா நடுவில் ஓட்டை போட்டுக்குங்க. நான் ஓட்டை போடலைங்க, அப்படியே தான் செய்கிறேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள் நண்பர்களே, நான் எடுத்த அந்த 2 கப்பு மாவுக்கு எனக்கு 13 அதிரசம் வந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா செவந்து அதிரசம் மாதிரி நல்லா அருமையாக மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு அதிரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இன்ஸ்டண்ட்டாக இது செஞ்சுக்கலாங்க நம்ம. இது வந்து நம்ம தீபாவளிக்குன்னு இல்லாமல் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. கோதுமை மாவு இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல சத்தான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே.